இந்திய அரசியல் வரலாற்றுல எந்த கட்சியுமே பண்ணாத ஒரு புது வகை டெக்னிக்கை வந்து தவெக கட்சியினர் பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ்காரங்களுடைய கையை கடிச்சிருக்கிறாங்க. இது போராட்டத்தினுடைய இன்னொரு வடிவமா எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து உள்ளபடியே இது நமக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. சோசியல் மீடியா முழுக்க அந்த கையை கடித்த தவெக தொண்டர் அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் எதிர்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சிச்சும் இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாதுங்கிற மாதிரிலாம் பகடி பண்ணியும் அதை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது.
கூட்டத்துல ஒருத்தன் என்கிட்ட வசமா சிக்குனான்டா. அவன் கையை மட்டும் என் வாயில மாட்டிக்கிச்சு. கடிச்சான் பாரு கடி.
நீங்கள் குறிப்பிட்டதை போல எந்த அரசியல் வரலாறு நீங்கள் எடுத்தாலும், உலக அரசியல் வரலாறு எடுத்தாலும் இப்படி ஒரு எதிர்முனை தாக்குதல், இந்த கொரில்லா வார்ஃபேர்லாம் சொல்லுவாங்க, ஆயுதம் தாங்கிய குழுக்கள், அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது ஒரு எது மாதிரி இல்லாத ஒரு புது மாதிரியான அரசியல் அப்படின்னு விஜய் சொன்னது இதானா நமக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் அந்த இடம் ஒரு பதற்றம், ஏன்னா முதல் முறையாக இப்படியான போராட்ட தள்ளுமுள்ள அவங்க பார்க்குறாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியலன்னு அதை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
எது அந்த நோக்கம் உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ஆனால் அவங்க அதுலேயும் போயிட்டு நேற்று இந்த படத்துல வரும் இல்லையோ, பூட்டின வீட்டுக்கு முன்னாடி சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னுட்டு அந்த சம்பவம் தான் நேற்று கடைசியில் நடந்திருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
என்னன்னா, தர்மபுரியில் ஒரு தனியார் மதுபான கூடம், அதை எதிர்த்து அதை அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும்னு தவெக போராட்டம் பண்றாங்க. அங்கே பொதுமக்கள் போகிற வர வழியா இருக்கு, பக்கத்துல பள்ளி கல்லூரிகள் இருக்கு, இந்த மாதிரிலாம் காரணம் சொல்லி பெண்கள் வேலைக்கு போறவங்க வர்றவங்களுக்குலாம் அங்கே சிக்கலா இருக்கு, குடிச்சிட்டு தகராறு பண்றாங்க, இந்த இடங்கிறது சரியானது இல்லைன்னு அவங்க போராட்டம் பண்றாங்க. நல்ல நோக்கம், கரெக்டு.
நல்ல நல்ல போராட்டம்.
அதுக்கான பர்மிஷன் வாங்கினாங்களான்னா அதுல சிக்கல் இருக்கு.
ம்
அதை தாண்டி அசம்பிள் ஆயிருக்கிறாங்க, போலீஸ் தடுத்து இருக்கிறது அவங்களோட தள்ளுமுள்ளாகி இந்த கடிச்சது அப்படிங்கிறது அவர் என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம அந்த தம்பி பாஞ்சு கடிச்சிட்டார். அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜெமினிங்கிறது அவரோட பேரா இருக்கு.
ஜெமினி திரைப்படம் சார்ந்துதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
அவர் இல்ல அந்த ஜெமினியா இல்ல ஜெமினி கணேசனா எதற்காக வச்சாங்கிறது தெரியல. ஜெமினினா சூரியன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறது.
ம்
ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல சன் டிவியினுடைய ஏதோ இன்னொரு சேனலுக்கு பேர் ஜெமினின்னு ஒரு சேனல்லாம் இருக்கு, அது மேபி சூரியனா இருக்கலாம்.
ஆமா.
இந்த 12 நட்சத்திரங்கள் ஆங்கிலத்தில் சொல்லும் போதும் ஜெமினி அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
ம்
ஸோ அப்போ அவர் அப்படி கடிச்ச வேகத்துக்கு காவல்துறையினர் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. அதுக்கு பிறகு இது பண்ணிட்டே என்னப்பா அதுங்கிற மாதிரி அதுக்கப்புறம் விலக்கிட்டு இவருக்கு கொண்டு போய் டிடி போட்டு அந்த ப்ராசஸ் தனியாக போயிருச்சு.
ம்
இதுக்கப்புறமும் காவல்துறை மறுக்குது. காவல்துறையை மீறி தள்ளிக்கிட்டு வேகமாக அந்த கதவை, இரும்பு கதவை உடைச்சு உள்ள போறவங்கிற ரேஞ்சில் அந்த இரும்பு கதவு, அதான் அந்த இரும்பு கதவுங்கிறது இவங்க காஞ்சிபுரத்துல காலேஜ்ல போட்ட அளவுக்கு இல்லை, சின்ன கதவு தான்.
தமிழகத்தினுடைய இளம் ஃபோர்ஸ். ஆமா. ம்
அதனால அப்படியே உடைச்சிட்டு உள்ள போய் வேகமா போனா ஒருத்தர் அந்த கேட்டு தள்ளுமுள்ள சந்துக்குள்ள உள்ள பூந்துட்டாரு.
ம்
பூந்து வேக வேகமா போய் மதுபான குடத்தை தாக்கலான்னு போனா ஷட்டரை பூட்டி மூடிட்டு நீ கடையை கூடமே திறக்கல.
ம்
இவங்க போராட்டம் அறிவிச்சதுனாலயா இல்லை சண்டே பின்னாடி லேட்டாக திறந்துக்கலாம்னு அவங்க வச்சிருந்தாங்களான்னு தெரியல. ஏறத்தாழ இது மதியானத்தில் நடக்கக்கூடிய காட்சியாக இருக்குது. சாயங்காலம் தான் அந்த கடிச்ச வீடியோங்கிறது கம்ப்ளீட்டாக வைரல் ஆகுது. பூட்டுற கடைக்கு முன்னாடி எதுக்கே போய் போராட்டம் பண்ணிருக்கீங்கிறதாக அதற்கு பிறகு அங்கிருந்து அவங்கள கைது பண்ணி அப்புறப்படுத்தி வேனில் பஸ்ஸில் ஏற்றி அவங்கள கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இன்றைக்கு காலையில் 5 பேர், அந்த கடித்த நபர் உட்பட, அவர் ஜெமினி உட்பட மீதி 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் அவர் அந்த கடிச்சதுக்காக அது என்ன மாதிரியான செக்ஷன்ஸ் போடுவாங்கன்னு நமக்கு தெரியல. வழக்கமாக இதுக்கு இந்த மாதிரியான கேஸ் இருந்தால் தானே நீங்கள் இந்த பிரிவின் கீழே போட முடியும்.
கொலை முயற்சி,
இது கொலை முயற்சிலாம் வராது,
விஷம் தாக்குனா அதுதான் எங்க நடக்கும்.
அது அப்படியானது இல்லை. அதாவது காவல்துறையினரை தாக்கியது, பணி செய்ய விடாமல் தடுத்தலுங்கிற அந்த பிரிவு கட்டாயம் வந்துடும்.
தடுத்தது.
காவல்துறையினரிடம் தள்ளுமுள்ளானது அப்படிங்கிறதெல்லாம் வரும். நம்ம அவர்கிட்ட சொல்றது, உங்க உணர்வுகளை நீங்க வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு முறை இருக்கு. இன்னமும் அவர்கள் பொலிட்டிசைஸ் ஆக வேண்டியிருக்கு. நமக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க திடீர்னு நாங்கள் தொண்டர் படையெல்லாம் அமைச்சிருக்கோம்னாங்க.
ஆமா, அதுல தொண்டர் படையில உள்ள நபரான்னு தெரியல.
இந்த தம்பி அதுல ஏதாவது பொறுப்புல இருக்க போறாரு, அவர்ல அதாவது சொந்த கட்சிக்காரர்களையே ஒழுங்குபடுத்துவதற்காக அதுல இருக்கிறவரே இப்படிப்பட்டவராக இருந்துட்டாருன்னா நமக்கு அதெல்லாம் இன்னும் தெரியல. அவருடைய பேக்ரவுண்ட், அவருக்கு என்ன பொறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வெளியில வரும். ஸோ இப்போ 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுடைய லீகல் விங் போகுமா என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம அந்த தம்பிக்கு சொல்ல வேண்டியது, இந்த மாதிரியான வேலைகளில் நீங்கள் ஈடுபடுறதுங்கிறது உங்களுக்கு நாளைக்கு அரசியல் ரீதியிலாவே சிக்கலுக்கும் பிரச்சனைக்கும் உருவாக்கும். எதுக்கு நம்ம சொல்ல வரோம்னா, நீங்கள் காவல்துறையினரை கடிக்கிறதுங்கிறத விடுங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு காரணத்துக்காக இதற்கு முன்பாக ஒரு எம்எல்ஏ அவருடைய எம்எல்ஏ பதவியே இழந்திருக்கிறார். அவருடைய குற்ற வழக்கு 15 வருஷம் கழிச்சு தண்டனை வருது. அவர் என்ன பண்ணார்னா, இதே மாதிரியான ஒரு போராட்டம், சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்எல்ஏ அப்துல்லா ஆசம் கான் அப்படிங்கிறவர் கடந்த பிப்ரவரி 2023 அவருடைய பதவி பறிக்கப்படுது. ஏன்னா அவருக்கு வந்து 2 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படுகிறது.
ம்.
எதுக்குன்னா 2007 ஒரு போராட்டம், அன்றைக்கு இருந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து அவங்க போராட்டம் பண்றாங்க, தர்ணா போறாங்க.
ம்.
தர்ணாங்கிறது நெடுஞ்சாலையை மறைச்சு தர்ணா பண்ண போறாங்க. போகும்போது சிஆர்பிஎஃப் வீரர்கள் தடுக்கும் போது அவங்கள அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு இது மத்திய துணை ராணுவ படையின் மீது தடுக்க வந்தவர்களை இவங்க போய் தாக்கிட்டு அந்த போராட்டத்துக்கு போனாங்கன்னு.
தாக்குனாங்க.
இதுல அவரு அதுக்கு நடந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. அவர் அதுக்கப்புறம் எம்பி ஆகி எம்எல்ஏ ஆயிட்டாரு, வெவ்வேறு பணிகளில் ஈடுபட்டுட்டாரு, ராஜ்யசபாவுக்கு போனார்னு நினைக்கிறேன்.
ம்.
இங்கே அதுக்கு அடுத்து லாஸ்ட் டென்யூர்ல எம்எல்ஏவா இருக்கும்போது அதில் தண்டனை வந்து 2 ஆண்டுகள் தண்டனை கொடுக்கப்பட்டு எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட்டு அடுத்த 6 வருஷத்தை நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்கிற நிலையெல்லாம் வந்தது.
ம்.
இன்னொரு அதே உத்தரப்பிரதேசத்திலே சமாஜ்வாதியினுடைய தலைவராக இருக்கும் மூத்த தலைவர்கள் ஒருவரான ஆசம் கான் ஒரு வெறுப்பு பேச்சு பேசியதற்காக அவருக்கு 2 ஆண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டது.
ம்.
அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை. 2019 எலெக்ஷன்ல யோகி ஆதித்யநாத்தை எதிர்த்து வெறுப்பு பேச்சு பேசினான்னு கேஸை நடத்தி 22ல
ஆனா ஆனா யோகி ஆதித்யநாத் பேசக்கூடிய வெறுப்பு பேச்சுக்கெல்லாம் கேஸ் போடுறாங்களா?
அதை கேஸே பதிவாகாது, அது வேற.
ம்.
ஸோ அவரை எதிர்த்து பேசினான்னு போட்டு 3 ஆண்டுகள் வழக்கு நடத்தி 22ல கன்விக்ட் ஆகி 3 ஆண்டு சிறை தண்டனை, அவருடைய எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
ஸோ இப்படியான விஷயங்கள்ல நீங்க இந்த மாதிரி கடிக்கிறது, போறது வர்றதுங்கிறது அரசியல் தலைவர்கள் போராடுவாங்க, நடத்துவாங்க, அதெல்லாம் யூஸ்வலாக நடக்கும்.
ம்.
அந்த ப்ரொட்டஸ்ட்லையுமே கூட அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது நீங்க இன்னமும் பயிற்சி தேவை, இன்னும் பயிற்சி வேண்டுமோன்னு இம்சை அரசு நிறுவனம் புலிகேசில அவர் யோசிப்பார்ல, இன்னமும் பயிற்சி தேவை, இன்னும் பண்படணும். இது அஃப்கோர்ஸ் இதனுடைய ட்ரோல் அதெல்லாம் தாண்டி நீங்க வாங்க அப்படின்னு தான் நம்ம அந்த இளைஞர் பட்டாளத்துக்கு நம்ம ஒரு
இல்ல, இளைஞர் பட்டாளத்தை பத்தி சொல்லும் போது அந்த கட்சியினர் என்ன பண்றாங்கன்னா, இளைஞர்கள் அப்படிதான் இருப்பாங்க, அதுல ஒரு 10% நபர்கள் அப்படிதான் இருப்பாங்க. போஸ்ட்ல ஏறுவான், உணர்ச்சி மிகுதினால ஏறுவான். இதுவும் ஒரு உணர்ச்சி மிகுதி. இதையும் அந்த கட்சியினர் வந்து இப்படி எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல நமக்கு.
இல்ல அந்த இடம் தான் கேள்விக்குரியது. இப்ப இதை வச்சுக்கிட்டு எல்லாரும் எதை நியாயப்படுத்துறாங்கன்னா எதிர்த்தரப்புல இப்பதான் தெரியுது எதுக்கு கிரீஸ் தடவுறாங்கன்னு. நீங்க நாளை பின்ன அவங்க கிட்ட கட்சி தலைவர்களே இருக்க முடியாது. ஆதவர்ஜுனால பவுன்சர்கள், அவருக்கும் பவுன்சர்கள் புடை சூழ வந்துட்டாரு. பவுன்சரு கட்சிக்காரன் யாரு பத்திரிகைக்காரன் யாருன்னு தெரியாம கிட்ட கேள்வி கேட்க போறவங்க எல்லாம் அடிக்கிறாங்கிற சூழல் எல்லாம் கடந்த கூட்டத்தில் நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்ப இதெல்லாம் தேவையில்லாத விவகாரமா மாறுது. பவுன்சர்களுக்கு தமிழ் தெரியுதானே ஒரு கேள்வி இருக்கு, அது தனி.
ம்.
அப்ப நீங்க அதை நியாயப்படுத்துற மாதிரி வந்துருமோ, உங்ககிட்ட இருந்து உங்க தலைவர் வந்து அவ்வளவு பேர் புடை சூழ வர்றதுக்கு காரணமே இவங்களை கட்டுப்படுத்த முடியாததான் அப்படிங்கிற இடத்துக்கு வருதோங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
இந்த இடத்துல உங்களை என்னவா உங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் புரிஞ்சு வச்சிருக்காருன்னு ஒரு கேள்வி வருது. ஏன்னா இங்க பாண்டிச்சேரியில வரக்கூடிய கட்சிக்காரர்களுக்கு அவர் ஒரு 8 கட்டளை, அந்த 8 கட்டளையே இப்ப நம்ம பார்ப்போம்.
ம்.
ஏன்னா அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. நம்ம 8வது கட்டளையில இருந்து தொடங்கணும்.
இது அந்த 10 கட்டளை மாதிரியான 8 கட்டளையா?
ஆமா, இவர்
மோசஸ்.
மோசஸினுடைய 10 கட்டளை இல்லை, பின்னாடி ஹிம்சரசு கேஸ்ல கடைசியா ஒரு 10 கட்டளைன்னுட்டு கிளைமேக்ஸ்ல சிம்புதேவன் ஒரு டைலாக் எழுதியிருப்பாரு, அப்படி வரிசையா பஞ்ச் டைலாகா சொல்ற மாதிரி அந்த மாதிரியான கட்டளைன்னு பார்க்கலாம். அதுல 8வது கட்டளை தான் ரொம்ப முக்கியமானது நான் பார்க்குறேன். அதுல இருந்து ஆரம்பிப்பேன், ரிவர்ஸ்ல போகணும் நம்ம.
ம். ம்.
என்ன அப்படின்னா 8 இல்லை 9 கட்டளை மொத்தம். நம்முடைய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டடங்கள், காம்பவுண்டு சுவர்கள், மரங்கள், வாகனங்கள், வாகனம்னா தெரியாது பிராக்கெட்ல இதுங்க பிராக்கெட்ல மரத்து மேல ஏறி தாவிதான் விஜய பயந்தாருல்ல, வாகனங்கள்னு போட்டு பிராக்கெட்டுக்குள்ள பஸ், வேன், ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்கள் கொடி கம்பங்களின் மீது ஏறக்கூடாது.
ம். இல்ல, மரங்களை வெட்டிடுவாங்களா இல்லைன்னா?
இது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு.
ஆனா ஆனா எந்த கட்சி இப்படி ஒரு கட்டளை போட்ட மாதிரி தெரியல உலகத்துல.
இதுவும் அகில இந்திய இல்ல, உலகத்திலே எந்த கட்சி இருக்காது. இன்னும் முடியல. அடுத்தது ஏறக்கூடாது. மின் விளக்கு கம்பங்கள், இங்கிலீஷ்ல EB lamp post, மின் கம்பங்கள் EB post, மின் மாற்றிகள் EB transformer ஆகியவற்றை டிரான்ஸ்ஃபார்மர் நரசிம்மா படம் மாதிரி கரண்ட்டை தொட்டா மற்றவனுக்கு தான்டா கரண்ட்ல ஷாக் அடிக்கும், என்ன தொட்டா கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்கும்.
ம். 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 transformer அது கண்டிப்பா அதுல ஏறக்கூடாது. கரண்ட்டுக்கு ஷாக்.
இபி டிரான்ஸ்ஃபார்மர் ஆகியவற்றின் அருகில் செல்லக்கூடாது. சிலைகள் மற்றும் அவற்றை சுற்றி ஏதும் பாதுகாப்பு கிரில் கம்பிகள் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றின் அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல சில இடங்கள்லாம்
இல்ல, இது இந்த புயல் காலத்துல வந்து அரசாங்கம் சில இது வெளியிடும்ல, இந்த தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்கள்ல போகக்கூடாது, காற்று அடிக்கக்கூடிய இடம், கடல் பகுதிகளில் வந்து பொதுமக்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி இருக்கு.
விடுகிறது. இது சொந்த கட்சிக்காரர்களே விடுக்கிறாங்கிறது தான். மாவட்ட நிர்வாகம் அந்த கன்சர்னோட விட்டா வேற. இவ்வளவும் வருது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி தேசிய நெடுஞ்சாலை பிற சாலைகளில் இரு புறங்களிலும் பிளெக்ஸ் பேனர் அலங்கார வலை வைக்கக்கூடாது. அதுக்கு விட மிக முக்கியமானது, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் இடங்கள் மற்ற போகிற இடத்துல நீங்க தலைவருடைய வாகனத்தை பின்பற்றி வாகனங்களில் வரக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பொதுக்கூட்டத்துக்கு தான் பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க.
ம்
பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் போது நீங்க ரோட் ஷோவா பின்னாடி வந்தீங்கன்னா மாறிடும்.
ம்
அதை விட ஹைலைட்டு பாண்டிச்சேரி எல்லையில அங்கே பாண்டிச்சேரி போலீஸ் நின்று உங்களை தடுக்க வேற இடத்துல தள்ளுமுள்ளாச்சுன்னா அது வேற விதமா ரெண்டு ஸ்டேட் யூனிட்ல நீங்க வம்ப இழுத்து விட்டீங்கிற சிக்கலுக்கு ஓடி.
எல்லாட்டையும் ஐடி வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்காரன்னா வராத.
இதுல நேற்றைக்கு இன்னொன்னு, இவரால் எவ்வளவு பேருடைய நீங்க வழக்கமா தமிழ்நாட்டினுடைய கடந்த கால கலாச்சாரம், ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் மாநாடு நடக்குதுன்னா அங்க போய் ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள் இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு வாங்கி சமைக்கிறதோ இல்லை பதார்த்தங்கள் கொண்டு வர்றதோ இல்லை தண்ணி பாட்டில் வாங்கி போடுறதோ கொஞ்சம் கூடுதலாக செய்வாங்க.
ஆமா ஆமா, பொருட்கள் வாங்கி வைப்போம். ம் ம்
அன்னைக்கு நல்லா வியாபாரம் நடக்குன்றதால எக்ஸ்ட்ரா கடனை உடனே வாங்கி டீ கடையிலேருந்து எல்லாத்துலேயும் செய்வாங்க. இங்க பாண்டிச்சேரியினுடைய முக்கியமான கஜானாவுக்கே அவர் செக் வைக்கிறாரு.
ம்
பாண்டிச்சேரி அரசினுடைய கலால் துறை அவங்க டிஸ்கஷன்ல இருக்கிறாங்களாம், பெருங்கூட்டம் வந்துச்சு அப்படின்னா சிக்கல் ஆயிரும்.
ம்
அதில் அவங்க ஊர்ல நமக்கு தான் டாஸ்மார்க், அங்க வந்து எல்லா பாருக்கும் தனியார் கவர்மெண்ட் பாருக்கும் லீவ் விட்டுறலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நீங்க பாண்டிச்சேரிக்கு போயிட்டு பாண்டிச்சேரியினுடைய இதுக்கு அங்க ஆறா ஓடக்கூடியதுக்கெல்லாம் செக் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்க
இல்ல, இது பாண்டிச்சேரிக்கே தண்ணி காட்டுற மாதிரி இல்லையா?
ஆக்சுவலா நீங்க மின்சார கண்ணான்னு நினைக்கிறேன் அவருடைய படத்துல அவர் யார், அவரு புறாவுக்கே பெல் அடிச்சவர்னு ஒரு டைலாக் வரும்ல, ஏறத்தாழ அந்த மாதிரி பாண்டிச்சேரியிலே தண்ணியை நாங்க ஸ்டாப் பண்ணவங்க ஏங்கிற லெவலுக்கு போதும்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு தண்ணிக்கு எதிரான போராட்டத்துல கையை கடிச்சாங்கிறத நம்ம லிங்க் பண்ணி பார்த்துக்க வேண்டியிருக்கிறது. அதே போல மற்ற வழக்கமானது, கர்ப்பிணி பெண்களை கூப்பிட்டு வரக்கூடாது, கை குழந்தைகளோடு இருக்கக்கூடிய சகோதரிகள், முதியவர்கள், உடல் நலம் குன்றியோர், சிறுவர் சிறுமி, பள்ளி சிறுவர் சிறுமியர், காலேஜ் பசங்க வரலாம்.
அப்ப கூட்டம் கம்மியா வரும்.
இப்போ மாற்ற காலேஜ் பசங்க 18 வயசு ஆள்லாம் வரலாம்.
ம்
மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்னு வராங்க. நிகழ்ச்சியை முடிச்சுட்டு செல்லும் போது, வரும்போதோ செல்லும் போதோ இருசக்கர வாகனங்களிலோ வேறு வாகனங்களிலோ பின்தொடர்வது, போக்குவரத்துக்கு இடையூறாக செயல்படுவதை அறவே தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது. காவல்துறையினுடைய நெறிமுறைக்கு உட்பட்டு நடந்துக்கணும்.
கழக தோழர்கள் ஏற்கனவே எல்லா வகையான வரவேற்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா வர்ற வர ஒவ்வொரு ஊர்லையா நிப்பாட்டி மாலை போட்டு ஆரத்தி எடுத்து அவர் தட்டில் காசை போடுங்கன்னு இதெல்லாம் செஞ்சாங்கன்னா என்ன ஆகுங்கிறது இருக்கு.
ம்
இது எல்லாத்தையும் விட நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அவர் அங்கே சொல்லியிருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பேதி காக்கிறத விட மிக முக்கியமானது எல்லாரும் நம்ம தலைவரை பார்க்க தான் வராங்க.
ம்
கூட்டத்தில் வர சக கலந்து கொள்ள வரக்கூடியவர்கள்ட்ட அவங்க மனம் புண்படும் வகையில் பேசுவதோ நடந்து கொள்வதோ கூடாது, நீங்க அங்க வந்து அடிச்சுக்காதீங்க அப்படிங்கிற வகையில இந்த மாதிரியான கருத்துக்கள் அப்படிங்கிறது உறுத்து கட்டளைகள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி
இது கட்சி என்ன நிலைமையில இருக்கு, இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன மாதிரி இருக்காங்க மனநிலை அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தும் விதமாக இருக்கு இவருடைய.
அவர்களை அவர்களே அம்பலப்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஆமா.
பொது வெளியில ஸ்பீக்கர் வச்சே சொல்லிடுவோம், இந்த ஊரறிஞ்ச ரகசியம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, ஊருக்கே தெரியும் ஆனா அது ரகசியம் இன்னும் பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ம். அதான் ரகசியம்.
அந்த மாதிரி இப்ப நமக்கு என்ன கேள்வினா, கட்சி பேரே தமிழக வெற்றி கழகம், ஆனா தமிழகத்திலிருந்து வர்றவங்களுக்கு அனுமதி இல்லை, நாங்க நீங்க ஊருக்குள்ளேயே விட மாட்டேன்ட்டீங்க.
ம் ம் ம்
ஆச்சா, நேற்று அவங்களுடைய இது superintendent of police SP SSP அவர் கொடுத்த அறிக்கைகள்ல அவ்வளோ கண்டிஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க.
ம்
இந்த எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கண்டிஷன்? பாண்டிச்சேரி வரலாற்றுல இவ்வளோ கண்டிஷன் யாருக்கும் போட்டது இல்லைங்கிறாங்க.
ம் ம்
5000 பேரை வச்சுட்டு என்ன நீங்கள் மண்டபத்தில் நடத்திட்டு போகலாமே, எதுக்கு மைதானம் வாங்குனீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம்
QR கோடை வச்சு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா 5000 பேரை நீங்கள் எத்தனை என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணுவீங்க, எத்தனை எக்ஸிட் பாயிண்ட் வைப்பீங்க, இதெல்லாம் முக்கியமானதாக இருக்குது.
ம் ம்
அதே போல் ஆம்புலன்ஸ், ஃபயர் இன்ஜின் இதெல்லாம் என்னென்ன கொடுக்கணும்னு அண்டர்டேக்கிங் வேறு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
நமக்கு கேள்வி இப்போ இதெல்லாம் அடக்குமுறை செய்யக்கூடிய, எனக்கு ஒரே சிம்பிளான கேள்வி, பாண்டிச்சேரியில் போய் அவர் யாரை எதிர்த்து பேச போறார்?
ம் ம்
ஆளுங்கட்சி என்ஆர் காங்கிரஸ் உங்ககிட்ட நட்போட இருக்கு, ரங்கசாமி அவர்களுக்கும் உங்களுக்குமான தனிப்பட்ட அன்பு நட்பு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்க அவரை பார்த்தீங்க, அவர் உங்களை பார்த்தாரு, புஸ்ஸி ஆனந்த் சந்திச்சு இது பண்ணி கன்வின்ஸ் பண்ணி தான் இதை வாங்கியிருக்கிறாருங்கிறதெல்லாம் தெரியும். நீங்க போய் ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசணும் அல்லது நீங்க எப்படி போவீங்கிற கேள்வி இருக்குல்ல.
டிஎம்கே எதிர்த்து பேசுவாங்க.
டிஎம்கே எங்க ஆளுங்கட்சியாக இருக்கு, அது 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்.
ஆளுங்கட்சி இல்ல, தமிழகத்துல இருக்கக்கூடிய டிஎம்கே எதிர்த்து அங்க போய் பேசுவாங்க.
அது நீ அப்படியே தள்ளி ஒரு 30 கிலோமீட்டர் போனா கடலூர்ல பேசினா பரவாயில்ல, ஸ்டாலினை எதுக்கு போய் பாண்டிச்சேரியில திட்டணும்?
வேற என்ன செய்வாங்க? அதுக்குதான் நீங்க ஒடுக்குறீங்க.
இதுல ஹைலைட்டு இவருக்கு அன்போடும் நட்போடும் இருக்கக்கூடிய என்ஆர் ரங்கசாமி கூட்டணியில் பாஜக இருக்கிறது, சபாநாயகர் பதவியே பாஜகவுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார் என்பதை அடிக்கோடிட்டு பார்க்கணும்.
ம்
உங்க கொள்கை எதிரி. நீங்க பாஜகவை திட்டணும்னா இங்க லோக்கல்ல திருப்பரங்குன்றத்தையே திட்ட முடியல, நீங்க அங்க போய் என்னத்தை திட்டுவீங்கிற கேள்வி வருது.
ம்
அப்ப இவர் அங்க போய் என்ன பேச போறாருங்கிறது அதை விட அரசியல் அவர் செய்வாரா அப்படிங்கிறதும் அந்த தொண்டர்கள் அவர் எப்படி நெறிப்படுத்த போறாருங்கிறதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வியாக இன்றைக்கு நமக்கு முன்பாக இருக்கிறது.
என்ன அரசியல் செய்ய போறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி.
என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்பயே பக்கு பக்குன்னு தான் அவரை இட்டுக்குன்னு வந்து இட்டுக்குன்னு போறது அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலுக்குரியது அப்படின்னு ஏற்கனவே உங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிருக்காரு. ஒரு கலோக்கியலான என்ன சொல்றது, பகுதி சொல்ல வேண்டியதான், நம்ம இதில் சரி தப்புன்னா சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சிக்கலுக்குள்ள இவர் இப்போ ஈசிஆர் வழியாக போகிறதே பிரச்சனையாகும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து அவரை ரிசீவ் பண்ணுறேன்னு நிற்பாங்க.
ம் ம் ம்
எப்படி நீங்கள் நிப்பாட்ட போறீங்கிறது இருக்குது. புதன்கிழமை அப்படின்னும் போது எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்துடணுங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இது எப்படி போகும்னு தெரியும். திரும்ப
ஆமா, அந்த கூட்டத்திலேயே வந்து இவர் என்ன வெளிப்படுத்த போறாரு, இவருடைய
QR கோடியினுடைய அரசியலை பாண்டிச்சேரி வரை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னும் போது அது வேணா அவங்களுடைய அந்த மாற்று அரசியலை அவங்க எடுத்துக்கலாம்.
ஆமா, அது ஒரு நவீன அரசியல் தான். தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த கட்சிக்கும் இது வரைக்கும் QR கோடு கொடுத்து அனுப்புனது இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுவும் 5000 பேர் பொதுக்கூட்டம். இதில் எனக்கு என்ன ஒரே ஒரு யோசனை வருது அப்படின்னா, இதை பேசாமல் தமிழ்நாட்டிலே அமல்படுத்தலாமோ, எந்த ஊரில் கூட்டம் போகிறாரோ அந்த ஊர்க்காரங்களை மட்டும் கலந்துக்க வைக்கலான்னு கொண்டு போகலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ம் ம்
ஏன்னா நீங்கள் வந்து கரூர் போகிறதுக்கு இந்த திருச்சி போய் இறங்கி அங்கேருந்தே ஆட்களை கூட்டிகிட்டு போய் நாமக்கல்ல பேசிட்டு அங்கேருந்து திரும்ப ஆட்களை பின்னாடியே கூட்டிட்டு போனீங்கன்னா 3-4 மாவட்டத்துக்காரங்க உள்ளே போய் இறந்த 41 பேர்ல உங்களுக்கு அக்கம் பக்கத்து மாவட்டத்துக்காரங்களாம் இருக்காங்கல்ல.
ஆமா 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 ஆமா.
அப்போ அந்த சிக்கல் எல்லாம் இருக்கு. அப்போ அப்படி ஃபில்டர் பண்ணி வட்டம் போட்டுடலாமா, உள்ள இருக்க கூட்டமே மண்டபத்தில் நடத்துறதே கூட்டமே பெட்டராக இருக்குமேங்கிற நிலைக்கு அது போதும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பட் அந்த மாதிரி மாவட்டத்துக்குரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் மாவட்டத்தில் நடத்துறீங்கன்னா மாவட்டத்தில் மட்டும் தானே கூப்பிடணுங்கிற சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் போடலாமோன்னு ஒரு ஐடியாவும் வருது.
ம்
பார்ப்போம் இவங்க இதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு. இப்படி ஒரு அரசியல் அப்படிங்கிறது பயிற்றுவீங்க, போராட்ட வடிவங்களை மாற்றுங்க, போராட்டத்துக்கு தயார்படுத்துறதுக்கும் பயிற்சி கொடுங்க. அவங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கிற பட்சத்தில் அவங்க களத்தில் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக போனால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் தொடர்ந்து பேசுவோம் விஜய் அவருடைய அரசியல் குறித்தும். இந்த கூட்டத்துக்கு பிறகு நிறைய நமக்கு பேசுறதுக்கு இருக்கும். தொடர்ந்து பேசுவோம்.